நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆறு விதமான உப்மா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த உப்மா எல்லாமே செய்கிறது ரொம்ப சுலபங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது. இந்த வீடியோஸ் எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷம் தான் இருக்கும். ஃபஸ்ட் ரெசிபி இன்றைக்கி அவல் உப்மா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அவல் பார்த்தீங்கன்னா காட்டியான அரிசி அவல். இதை வச்சு இன்றைக்கி எப்படி உப்புமா செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுலேயே பொடியை கட் பண்ணி இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஊற வச்ச அவலை தண்ணி சுத்தமாக எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தொட்டு பார்த்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை டீஸ்பூனுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. யூஸ்வலாக செய்கிற வெள்ளை அவலை விட இந்த மாதிரி சிகப்பரிசி அவல் யூஸ் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்திங்க. இந்த ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்மா ரெசிபியில் செகண்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சேமியா உப்புமா. அரிசி சேமியா வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கப் வந்து சேமியா எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ண பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதிலே வந்து உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதுலேயே வந்து நாம் சேமியா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேமியா வந்து முழுகிற அளவுக்கு சேர்த்தா போதுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமானாலும் சேமியா வந்து அப்படியே குழஞ்ச மாதிரி வந்துடும். உப்பு செக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி வந்து சுத்தமாக குறையணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு எப்போவுமே உப்புமாவுக்கு வந்து சட்னியை விட ஊறுகான்னு ரொம்ப பிடிக்குங்க. நல்லா சுட சுட சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீக் ஃபுல்லாக நாம உப்புமா ரெசிபி தான் பார்த்துட்டு இருக்கோங்க. உப்புமா ரெசிபியில் தேர்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரவா உப்புமா இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி முந்திரி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கேரட், பீன்ஸ் அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதுலேயே பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்புமாக்கு ஏற்ற மாதிரி உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரை கப்பு ரவை சேர்த்துருக்கோங்க. ஸ்டவ் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றே முக்கால் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. காய்கறி சேர்த்ததுனால தான் இது. காய்கறி சேர்க்கலன்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணியே போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்டைல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உப்மா ரெசிபியில் ஃபோர்த் ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேஷன் அரிசி வச்சு உப்மா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதுலேயே நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிட்டு நீங்கள் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து அரிசி ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்கணுங்க. நான் வந்து ரெண்டு கப்பு ரவை வந்து சேர்க்க போகிறேன். அதனால் நாலு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்கும் போது இப்போது அரிசி ரவையை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து நமக்கு வேகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுங்க. லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உதிரி உதிரியாக செய்யணுன்னா இந்த மாதிரி ரெண்டு கப்பு சேர்க்கணுங்க. கொஞ்சம் உங்களுக்கு குழ குழப்பாக வேணும்னா மூணு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்மா ரெசிபியில் ஃபிஃப்த் ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரவை சேமியா ரெண்டுமே சேர்த்து தான் செய்ய போகிறோம். இதை வந்து கிச்சடின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்ச உடனே முந்திரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதிலே நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதிலே சின்ன தக்காளி ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதில் அரை கப்பு சேமியா, அரை கப்பு வந்து நான் ரவை சேர்த்துருக்கேங்க. ஸ்டவ் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி அடிக்கடி வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றுறீங்கன்னா நல்லா சாஃப்டான சேமியா ரவை உப்புமா ரெடிங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமா ரெசிபியில் சிக்ஸ்த் ரெசிபி ரொம்ப சூப்பரான அதே டைம் ரொம்ப சிம்பிளான உப்புமா ரெசிபி தாங்க. மினி இட்லி வச்சு இன்றைக்கி இட்லி உப்புமா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. இதுலேயே வந்து நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இட்லி பார்த்தீங்கன்னா மினி இட்லி தான் நான் ஊற்றி வச்சேங்க. பெரிய இட்லியை விட இந்த மாதிரி சின்ன சைஸ் இட்லி சேர்த்து உப்புமா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கடைசியாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே இட்லி உப்புமா செய்யணுன்னாவே இட்லி மீந்து போனால் செய்வாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி இட்லி ஊற்றி வச்சு இதில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த ஆறு விதமான உப்மா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.